இன்றைய சிந்தனை மரியாள் எலிசபெத்தம்மாளை சந்தித்தல். இது மகிழ்ச்சி மறை உண்மையில இரண்டாவது மறை உண்மையா நம்ம ஜெபமாலையில ஜெபிக்கிறது. மரியன்னை யார் அப்படின்னு நமக்கு தெரியும், இறைவனின் தாய். எலிசபெத்தம்மாள் யார்? அந்த காலத்துல கோவில்ல தூபம் காட்டிட்டு வந்த செக்கரியா என்பவரோட மனைவிதான் எலிசபெத்தம்மாள். இவங்க வயது முதிர்ந்தவங்க. அவங்களுக்கு ரொம்ப நாளா குழந்தை பேர் இல்லாம இருக்கு. அவங்களுடைய நீண்ட நாள் வேண்டுதலும் இதுதான். ஒரு நாள் செக்கரியா தூபம் காட்டிட்டு இருக்க சமயத்துல வானதூதர் அவருக்கு தோன்றி, உங்களுடைய நீண்ட நாள் வேண்டுதல் கேட்கப்பட்டது அப்படின்னு சொல்றாரு. உடனே செக்கரியா அதை நம்ப மறுக்கிறாரு. ஏன்னா அவருடைய வயது முதிர்வின் காரணமா அவரால் அதை நம்ப முடியவில்லை. அவரு அதனால பேச்சற்றவரா இருந்தார் அப்படின்னு திருவிவிலியத்துல சொல்லப்பட்டிருக்கு. செக்கரியாவுக்கும் எலிசபெத்தம்மாளுக்கும் பிறந்த குழந்தை தான் திருமுழுக்கு யோவான். மரியாளுக்கு வாழ்த்து கூற சென்ற கப்ரியேல் வானதூதர், குழந்தை பெற முடியாத எலிசபெத்தம்மாளுக்கு இது ஆறாம் மாதம் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே மரியாள் தான் மூன்று மாத கர்ப்பிணியாக இருந்த போதிலும் எலிசபெத்தம்மாளுக்கு உதவ ஓடோடி செல்கிறார். நம்ம இன்னைக்கு தியானிக்கிற மறை உண்மையும் உதவி செய்யறத பத்தி தான். மாதா தன்னுடைய அந்த இயலாமையான அந்த நிலைமையில கூட எவ்வளவோ சிரமத்துக்கு மத்தியில ரொம்ப பக்கத்துல இருக்க இடம் இல்ல, நல்ல தூரத்துல இருக்கிற யூதேயா மலைநாடு அப்படின்னு சொல்லப்படுற இடம், அவங்க இருக்கிற இடத்துல இருந்து நூத்தி முப்பது கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற இடத்துக்கு பயணப்பட்டு எலிசபெத் அம்மாளை சந்திக்கிறாங்க. அங்க போய் அவங்க கூட ஒரு மூணு மாசம் இருந்து தங்கி அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்ததா திருவிவிலியம் நமக்கு கூறுது. இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தரை பார்த்துக்கும் போது கடவுளை புகழ்ந்து தன்னுடைய தாழ்நிலையை அவர் பார்த்து தங்களை உயர்த்தி தங்களுக்கு அருள் கூர்ந்து செய்ததை மாறி மாறி கடவுளை புகழ்ந்ததா கூறப்பட்டிருக்கு. இப்போ அந்த காலத்துல ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அதாவது மெசியா தங்களை மீட்க கண்டிப்பா வருவாரு அப்படின்னும், மெசியா வரத்துக்கு முன்னாடி எலியா முன்னோடியா வருவார் அப்படின்றதுனால தங்களுடைய பந்திகள் எல்லாம் ஒரு இடத்த காலியா வச்சிருப்பாங்களாம். அந்த இடத்துல எலியா வந்து அமர்வார் அப்படின்றது அவங்களுடைய நம்பிக்கையா இருந்துச்சு.
செக்கரியாவுக்கும் எலிசபெத்தம்மாளுக்கும் பிறந்த இந்த திருமுழுக்கு யோவான் தான் அந்த எலியா அப்படின்னு, எலியா ஏற்கனவே வந்தாகி விட்டது அப்படின்னு நம்ம இயேசு ஆண்டவர் திருவிவிலியத்துல அடிகோடிட்டு காமிக்கிறத நம்ம பார்த்திருக்கோம். உதவி செய்யறது அப்படின்றத எப்படி அப்படின்னு வாழ்ந்து காட்டி சென்றவங்க தான் நம்மளுடைய அன்னை மரியாள். இந்த சமயத்துல ஒரு சின்ன கதை. ஒரு சின்ன பொண்ணு கடலோரமா இருந்து எதையோ எடுத்து தண்ணிக்குள்ள போடுறத ஒரு பெரியவர் பாக்குறாரு. அவர் அந்த பொண்ணு கிட்ட போய், நீ என்னம்மா செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேக்குறாரு. அந்த பொண்ணு சொல்லுது, நேத்து ஒரு பெரிய அலை வந்திருக்கும் போல, அந்த அலையில எல்லாம் அடிச்சுக்கிட்டு நட்சத்திர மீனும் கரை ஒதுங்கிருச்சு. இத பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு, இப்படியே விட்டுட்டா இந்த நட்சத்திர மீனெல்லாம் செத்து போயிருமே, அதனால இந்த நட்சத்திர மீனை நான் கொண்டு போய் கடல்ல சேர்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுது. உடனே அந்த பெரியவர் கேட்கிறாரு, நீ எவ்வளவு மீனை கொண்டு போய் போட முடியும், நிறைய எல்லாம் இருக்கு, ஏதோ என்னால முடிஞ்ச இயன்ற அளவு நான் கொண்டு போய் சேர்க்கிறேன், ஏன்னா என்னால அப்படியே அதை விட்டுட்டு போக எனக்கு மனசில்ல. ஒரு சின்ன குழந்தை ஒருத்தருக்குள்ள துயரத்தை பார்க்க முடியாம தன்னால இயன்றதை செய்யும் போது நாமளும் அந்த மாதிரி உதவி செய்ய கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா ஆண்டவர் கூட நல்ல சமாரியன் கதையில அடுத்திருப்பவனுக்கு நீ எப்படி உதவணும் அப்படின்னு விளக்கி காட்டியிருக்காரு. நம்மளுடைய கிறிஸ்துவ வாழ்வுல கண்டிப்பா உதவி செய்யறது அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஒண்ணு யாக்கோபு இதை தெளிவா நமக்கு சொல்லும், நன்மை செய்ய தெரிந்திருந்த போது நீ அதை செய்யாம இருந்தனா அதுவும் பாவமே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது போலவே வாழும் போதே வாழும் புனிதர் அப்படின்னு அழைக்கப்பட்ட அன்னை தெரேசா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம அதிகமா ஜெபிக்க ஜெபிக்க கடவுளை நோக்கி நம்ம போவோமா. அதே ஒருத்தருக்கு நீங்க உதவி செய்தீங்க அப்படின்னு சொன்னா நம்மளை நோக்கி கடவுளே வருவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம வாழுற காலத்துல நம்மளால ஆன உதவிகளை நம்மளுடைய சிரமங்களுக்கு மத்தியில நீ செய் நம்ம செய்யறோம் அப்படின்னா அது இன்னும் நம்மளுக்கு பெரிய ஆசீர்வாதமா அமையும். மீட்பு திட்டத்துல மரியன்னை பெரிய பங்கு வகிச்சிருக்காங்க. அதுக்கு அவங்க தன்னையே ஒப்பு கொடுத்து மீட்பு பணியில உதவி இருக்காங்க. திருத்தொண்டர்களோட அவங்க என்னெல்லாம் உதவி செய்ய முடியும், என்னெல்லாம் பணி செய்ய முடியும் இறைவனுக்கு அப்படின்னு பார்த்து அவங்க அதிகமா உதவி இருக்காங்க. நம்ம கேட்கிற எல்லா ஜெபங்களையும் மாதா வழியா நம்ம கேட்கும் போது நமக்காக அவங்க ஒரு பரிந்து பேசும் தாயா இருக்காங்க. கானாவூர் திருமணத்துல திராட்சை ரசம் தீந்து போகும்போதும் எப்படியாவது உதவி செஞ்சிடணும் அப்படின்னு அந்த திருமணத்தை நல்ல முறையில நடத்தி முடிக்க மாதா உதவியா இருந்ததா நம்ம விவிலியத்துல நம்ம பாக்குறோம். இந்த செக்கரியாவினுடைய கதையிலையும் நீண்ட நாள் அவங்களுடைய விண்ணப்பம் கேட்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய என்னுடைய நீண்ட நாள் விண்ணப்பங்களை நம்ம மாதா வழியா எடுத்து கேட்டு மாதா நம்மளுக்காக பரிந்துரைக்கும்படியாக இறைவனை மன்றாடுவோம். மரியே வாழ்க.